ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, சரியாக வெள்ளிக்கிழமை இரவுக்குள் உன் கண்களில் நான் படுவேன். என் குழந்தையே, என்னை தள்ளிவிடாமல் நீ என் வாக்கினை முழுமையாக கேட்க வேண்டும். உன்னை கண்டு உனக்கு நல்ல வாக்கினை தருவதற்கு உன் இல்லத்தில் நான் இருப்பதை உணர்த்துவதற்குமாக நான் வந்திருக்கிறேன். என் தங்கமே, நீ நினைக்கலாம், அம்மா தினமும் தான் வருகிறாள், மாற்றங்களை தருவேன் என்று சொல்கிறாள், ஆனால் எந்த மாற்றமும் நடந்த பாடில்லையே என்று இப்பொழுதெல்லாம் நினைக்க தொடங்கிவிட்டாய் அல்லவா? அம்மாவின் மீது இருக்கின்ற நம்பிக்கை உனக்கு சிறிது குறைந்து விட்டது போன்ற ஒரு உணர்வு தோன்றுகிறது. என் குழந்தையே, ஒரு நிமிடம் சிந்தித்து பார். உனக்கு அப்படி ஒரு உணர்வு தோன்றுகிறது என்றால் நீ இப்பொழுது என் வாக்கினை கேட்டு முடிக்கும் பொழுதே மீண்டும் என் மீது நம்பிக்கை உனக்கு முழுமையாக வந்துவிடும். என் குழந்தையே, நீ என்னை நம்பவில்லை என்று உன் அம்மா ஒருபோதும் வருத்தப்பட போவது கிடையாது. ஏனென்றால் என் குழந்தையின் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் அத்தனை பெரிதல்லவா? உன்னிடத்தில் நான் இருந்தாலும் இத்தனை கஷ்டங்களை தான் பட்டிருப்பேன் என்பதை என்னால் உணர முடிகிறது. ஒரு தாயாக என் குழந்தையின் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களையும் என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. நான் ஒருபோதும் என் குழந்தையின் மீது கோபப்பட்டு என் குழந்தைக்கு இன்னும் கஷ்டங்களை அதிகப்படுத்த விரும்பவில்லை. ஒருவேளை நீ தவறுகளை செய்தால் வேண்டுமானால் உன் அம்மாவிற்கு உன் மீது கோபம் வரும். அதுவும் என் குழந்தை இந்த சூழ்நிலையில் இப்படி ஒரு தவறை செய்து விட்டாயே என்ற ஆதங்கத்தில் வருகின்ற கோபம்தானே தவிர ஒருபோதும் எனக்கு உன் மீது உண்மையான கோபம் வந்துவிடாது. எனக்கு என் குழந்தையின் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான் ஒரே எண்ணமாக என்னாலும் இருந்து கொண்டிருக்கிறது. என் தங்கமே, இந்த மங்கள வெள்ளியின் என் குழந்தையை கண்டு உனக்கு வாக்கு தருகிறேன் என்றால் என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் பாதி அளவாவது குறைந்துவிடும் என்ற நம்பிக்கையில்தான். என் தங்கமே, நீ ஒருபோதும் என்னை தேடி வரவேண்டிய அவசியம் கிடையாது. என் குழந்தையே, நீ மனதார உன் அம்மா என்னை நினைத்தாலே போதும். அம்மா தாயே என்று நீ என்னை அழைத்தாலே போதும், நான் உன்னை தேடி ஓடி வந்து விடுவேன். என் தங்கமே, இன்று உன் இல்லத்தில் மனம் கமல போகின்றது. இந்த தாயானவள் அங்கு இருப்பதை நீ கண்கூடாக காணப்போகிறாய். என் தங்கமே, நீ இன்று வைத்த அனைத்து பூஜைகளிலும் அம்மா உனக்கு நல்ல ஆசிகளை வழங்க வந்திருக்கிறேன். என் தங்கமே, நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயத்திலும் பயந்து பயந்து பூஜைகளை செய்து கொண்டிருக்கிறாய். இன்னும் சிலர் இருக்கிறார்கள், என்னவோ பூஜையை முடித்துவிட வேண்டும், வெள்ளிக்கிழமை அல்லவா, இன்று நிச்சயமாக விளக்கினை ஏற்ற வேண்டும், தீப ஆராதனை காட்ட வேண்டும், பூக்களை கூட வைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களே தவிர மனதிற்குள் தெய்வத்தை பற்றிய எந்த விதமான பயமும் இல்லை. என் தங்கமே, பயபக்தியோடு வணங்குபவர்களுக்கு தான் வேண்டுதல் உடனடியாக நிறைவேறும் என்பது சத்தியமான விஷயம் அல்லவா? ஏனென்றால் தெய்வங்களுக்கு பொதுவாக சில விஷயங்களை செய்யும் பொழுது அதை சரியாக தெரிந்து கொண்டு செய்ய வேண்டும். எனக்கு தான் எல்லாம் தெரியும் என்பது போல தவறான விஷயங்களை செய்துவிட்டு அதன் பிறகு தெய்வம் என்னை கண்ணெடுத்து பார்க்கவில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்க கூடாது. என் தங்கமே, நீ செய்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற தெய்வங்களின் மனதை குளிர்விக்க தானே. நீ மறந்து விடாதே. எப்பொழுதும் நீ இதே போல பூஜைகளை தவறாமல் செய்து கொண்டே இருக்க வேண்டும். என் பிள்ளையே, நீ கடமைக்காக தெய்வங்களுக்கு பூஜைகளை செய்யாமல் உனக்காக அன்பு வைத்து நீ தெய்வங்களின் மீது மிகுதியான நம்பிக்கை வைத்து செய்யும் பொழுது அதில் நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, இன்று உன்னுடைய வீட்டில் இரவு நேரத்தில் என்னுடைய நடமாட்டத்தை நீ நிச்சயமாக அறிவாய். இன்று வெள்ளிக்கிழமை உன்னுடைய இல்லத்தில் நடமாடுவதோடு மட்டுமல்லாமல் உனக்கு நல்ல விஷயத்தையும் நான் செய்து கொடுக்க போகிறேன். உன்னுடைய மனதில் உன்னுடைய கனவில் தோன்றி உனக்கு நிச்சயமாக அதற்கான தெளிவினையும் கொடுப்பேன். எந்த விஷயத்தை நினைத்து புலம்பி தவித்து கொண்டிருக்கிறாயோ, எந்த விஷயத்தில் அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் நின்று கொண்டிருக்கிறாயோ, அதற்கான தெளிவினை இன்று அம்மா உன்னுடைய கனவில் உனக்கு காண்பித்து கொடுப்பேன். என் தங்கமே, நிச்சயமாக தெளிவான விஷயங்களை நீ புரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையின் மீது அதிகமான நம்பிக்கை வந்துவிடும் அல்லவா? என் குழந்தையே, இனி ஒரு தவறான செயல்களை செய்து விடாமல் கவனமாக இருப்பாய் அல்லவா? என் தங்கமே, அம்மா சில நேரங்களில் அவசரமாக ஏதேனும் விஷயத்தை சொல்கிறேன் என்றால் அதில் இருக்கின்ற ஆயிரம் வகையான காரணங்களை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி கொடுக்கதான் அம்மா வருகின்றாள் என்பதை நீ ஒருமுறை உணர்ந்து விட்டாலே போதும். இந்த தாயானவள் உனக்காக செய்வதில் நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைத்துவிடும். என் தங்கமே, நான் உனக்கு செய்து கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்தால் மட்டும் போதாது, நீயும் அதற்கு தயாராக இருக்க வேண்டும். உன்னுடைய முயற்சிகளில் என்றுமே நீ குறைவில்லாமல் இருக்க வேண்டும். ஒரு நாளும் எந்த ஒரு தடுமாற்றத்தையும் நீ எடுத்துக்க கொள்ளக்கூடாது. மனதிற்குள் எண்ணங்கள் தெளிவாக இருந்தால் உன்னுடைய செயல்கள் எல்லாமே நம் அம்மா நமக்கு நிறைவேற்றி கொடுப்பாள் என்ற நம்பிக்கையோடு செய்ய தொடங்குவாய்.
என் பிள்ளையே, இதுவரை என்ன நடந்தாலும் சரி, இனி நடப்பது எல்லாம் நல்லதாக நடக்கும் என்று முதலில் நம்பு. அம்மா இப்பொழுது எல்லாம் நல்ல வாக்கினை தருகிறாள், நம் வாழ்க்கைக்குள் வந்துவிட்டாள் என்ற எண்ணத்தோடு என் பிள்ளை ஒவ்வொரு நாளையும் நீ கடந்து வர வேண்டும். உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்க உன் இல்லத்திலே அமர்ந்துவிட்ட இந்த வராகியானவள் உனக்கு நிச்சயமாக நல்லதை செய்து தராமல் அங்கிருந்து செல்ல மாட்டேன். உன் வாழ்க்கையில் நல்லது நடத்தி காட்ட வேண்டும் என்று அம்மா சபதம் எடுத்திருக்கிறேன் அல்லவா? உனக்கு எத்தனை வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறேனோ அத்தனை வாக்குறுதிகளும் உன் வாழ்க்கையில் நிறைவேறும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் உன் இல்லத்திலும் உன்னுடைய உள்ளத்திலும் என்றுமே நிரந்தரமாக நிறைந்திருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தைக்கு நல்ல விஷயங்கள் நிச்சயமாக நடக்கத்தானே செய்யும். நான் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டேன் என்று நான் உனக்கு சொல்லி இருக்கிறேன் அல்லவா? நான் ஒரு நாளும் வாக்கு மீறவும் மாட்டேன். என் தங்கமே, சுற்றி நடக்கின்ற செயல்கள், சுற்றி இருக்கின்றவர்கள் செய்கின்ற வேலைகள் உனக்கு பல வேதனைகளை கொடுத்திருக்கலாம். உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர விடாமல் செய்திருக்கலாம். ஆனால் அவர்களினுடைய எண்ணங்களை எல்லாம் தூள் தூளாக்கி அவர்கள் எண்ணங்களை நீ செயலாக மாற்றி விடலாம். உன்னுடைய எண்ணத்தை நீ செயலாக மாற்றி இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றியினை பெற்று விடலாம். உன் வாழ்க்கையை கெடுப்பதற்கு எத்தனை சூழ்ச்சிகள் வேண்டுமானாலும் நடக்கட்டும், அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகட்டும், ஆனால் அது உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது என்பதில் முதலில் நீ உறுதியாக இருந்துவிட்டாலே போதும். என் பிள்ளையே, நல்ல நாளில் நல்ல வாக்கு தருகின்ற உன் தாயானவள் உன் அருகில் இருப்பதை உணரும் பொழுது இதைவிட இந்த நாளில் உனக்கு வேறென்ன வேண்டும் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் துன்பங்களையும் உன் அம்மா என் பாதத்தில் இறக்கி வைத்துவிடு. உன்னுடைய பாரத்தை எப்பொழுதும் நான் சுமக்கிறேன். நீ உன்னுடைய பாரத்தை தூக்கி சுமக்காதே. நீ அதை தூக்கி சுமக்கும் போது இந்த வாழ்க்கை உனக்கு இன்னும் கடினமாக தோன்றிவிடுகிறது அல்லவா? இனிமேல் உனக்கு அந்த எண்ணம் இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையை சரியாக நடத்தி கொடுக்க நான் இருக்கிறேன். உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் நான் தூக்கி சுமந்து கொண்டு உனக்கு நல்ல விஷயங்களை மட்டுமே உன் வாழ்க்கையில் கொடுக்கிறேன் என்று அம்மா உனக்கு இப்பொழுது தெளிவாக சொல்கிறேன். இனியாவது மன நிம்மதியோடு வருகின்ற கஷ்டங்களை கண்டு பயந்து ஓடாமல் எதிர்த்து நிற்க பழகு. வருகின்ற வேதனைகளை கண்டு ஓர் இடத்தில் முடங்கி கிடக்காதே. என் பிள்ளை, இதையெல்லாம் நீ செய்ய வேண்டும். வாழ்க்கையில் இப்படிதான் நீ ஒரு இடத்தில் முடங்க வேண்டும் என்று நினைத்துதான் சுற்றி நடக்கின்ற சூழ்ச்சிகள் எல்லாம் இருக்கிறது. நீ இதிலிருந்து எல்லாம் தப்பித்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு மற்றும் எல்லாவற்றையும் கடந்து வா.
ஒரு முறை வெற்றி பெற்று விட்டால் அதன் பிறகு உன்னை யாராலும் இந்த வாழ்க்கையில் தோற்கடிக்க முடியாது என்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் தங்கமே, என்னுடைய அருளும் ஆசிகளும் என்றுமே உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டிருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் வருகின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் அவள் நல்ல தீர்வினை தருவாள் என்ற நம்பிக்கை உன் மனதிற்குள் இருந்து வர வேண்டும். என் தங்கமே, நம்புகிறேன் என்று வெறும் வாய் வார்த்தையில் மட்டும் சொல்லிவிட்டு செல்லக்கூடாது. அது உன் மனதில் இருக்க வேண்டும். இந்த சூழ்நிலையில் நம்புகிறேன் என்று சொல்லிவிட்டு ஒரு சிறிய கஷ்டம் வந்தவுடன் உன் மீது நான் கொண்ட நம்பிக்கையை நீ இப்படி கெடுத்து விட்டாயே என்று சொல்லிவிடக் கூடாது. தெய்வங்கள் என்றால் சோதனைகளை கொடுக்கத்தான் செய்வார்கள். அத்தனை சோதனைகளில் இருந்தும் உன்னை மீட்டு எடுப்பார்கள் என்று நீ நம்பினால் போதும். என் தங்கமே, இன்று உன் வாழ்க்கையில் நடந்த அத்தனை கஷ்டங்களுக்கும் அம்மா நிச்சயமாக நல்ல தீர்வினை கொடுப்பேன். உன்னை காயப்படுத்தியவர்களுக்கெல்லாம் தக்க தண்டனையை நிச்சயமாக கொடுப்பேன். என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற அத்தனை கேள்விகளுக்கும் அம்மா இன்று இரவு உன் கனவில் நிச்சயமாக நல்ல பதிலை தருவேன். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் என்னுடைய நடமாட்டத்தை உணர்ந்து இன்று நீ சந்தோஷமாக இரு. உனக்கு வருகின்ற எல்லா துன்பங்களில் இருந்தும் மீட்டெடுக்க இந்த வராகி உன் இல்லத்திற்கு வந்துவிட்டேன் என்று நீ மனசந்தோஷமாக இரு. அது ஒன்று மட்டுமே உன்னுடைய வாழ்க்கைக்கு நல்ல வழியை உனக்கு உருவாக்கி கொடுக்கும். என் தங்க பிள்ளைக்கு இந்த அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி.